வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, ஒரு சொந்த தொழில், அதுவும் அன்னாடம் வியாபாரமாகிற காய்கறி கடையாவோ டீ கடையோ அந்த மாதிரி காய்கறி கடை, டீ கடை, பேக்கரி அந்த மாதிரிலாம் இருந்தால் எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? பொதுவாக காய்கறி கடை வச்சுருக்கிறவங்க அத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுங்களா? காலையில் 5 மணி எழுந்திரிக்கணும். 5 மணிக்கு எழுந்திரிச்சு வீட்லேயும் வேலை செஞ்சுக்கணும். வீட்டில் எல்லோருக்கும் சாப்பாடு செஞ்சு வச்சிடணும், துணிமணி துவைச்சி போட்டுடணும், டீ காஃபி வச்சு கொடுத்துடணும். அதுக்கு அந்த பக்கம் 6:30 மணிக்கு 6, 6:30 மணிக்கு கடைக்கு வந்துடணும். கடை திறக்கணும், இங்கேயும் வாசல் கூட்டணும், வாசல் தெளிக்கணும், காய்கறி எல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும், காய்கறி அத்தனையும் சுத்தம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் கஸ்டமர் வரும்போது கஸ்டமர்கிட்ட ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அத்தனை பேர்த்தையும் அனுசரித்து போகணும். இப்போ ஒருத்தர் வந்து கோவமாக வருவாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அமைதியாக இருக்கணும். ஒருத்தர் நல்லா சிரித்து சந்தோஷமாக பேசுவாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவங்ககிட்ட பேசி சிரிக்கணும். அப்போ தான் அடுத்த நாளைக்கு கஸ்டமர் வருவாங்க. எக்காரணத்தை கொண்டு ஒரு கஸ்டமர்கிட்ட முகத்தை மட்டும் காமிக்கக்கூடாது, மூஞ்சியை காட்டக்கூடாது. திருப்பி நாளைக்கு அந்த கஸ்டமர் வரமாட்டாங்க. எவ்வளவோ கஷ்டங்கள். ஒரு நாள் அன்னைக்கு நாள் நம்ம கடைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு போக வரைக்கும் எத்தனையோ மக்களை பார்க்குறோம், எத்தனையோ பேர் நம்ம சந்திக்கிறோம். அத்தனை கஷ்டங்கள், அத்தனை இதில் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து கஸ்டமராக நாங்கள் பார்க்க மாட்டோம். எல்லாரையும் நாங்கள் எங்களோட கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களா அக்கா தங்கச்சி தான் நாங்கள் பார்ப்போம். அதனால் எங்கள் கடைக்கு வரவங்க அத்தனை பேரும் இந்த கடைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி, எங்களோட அக்கா தங்கச்சி பார்க்குற மாதிரி, எங்களோட அம்மா பார்க்குற மாதிரி ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அடுத்த நாளைக்கு நம்ம கஸ்டமர் வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து நம்மளுக்கு 1008 கஷ்டம் இருக்கும், 1008 மன வருத்தம் இருக்கும். அத்தனையும் நம்ம காட்டாமல் வர்ற கஸ்டமர்கிட்ட அவங்க என்ன மாதிரி குணத்தில் வராங்க, சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் ரெண்டு வார்த்தை பேசுவோம். இல்லை கோவமாக இருந்தாலும் நம்ம அமைதியாக இருந்துக்கணும். இல்லைன்னா அவங்க ஒரு சிலர் வந்து நம்ம அவங்கக்கிட்ட பதில் கேட்போம், ஆனால் அவங்க பேச மாட்டாங்க.
Received on PhonePe.
நம்ம 4 வார்த்தை கேட்டோம்னா, இந்த காய் வேணுங்களா, இந்த காய் இதில் எவ்வளோ போடுறது, அதில் எவ்வளோ போடுறது, அரை கிலோவா கால் கிலோவான்னு கேட்டால் பதிலே பேச மாட்டாங்க. இருக்கிறத போடுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எண்ணங்களில் வருவாங்க. அத்தனை பேர்த்தையும் ஒரு நாளைக்கு சமாளிக்கணும். இதை சமாளிச்சுட்டு மறுபடியும் சாயங்காலம் மறுபடியும் வாசல் கூட்டி தொளிச்சிட்டு இருக்கிற காயெல்லாம் மறுபடியும் கை பார்த்து அழுகல் புழுகெல்லாம் பொறுக்கி காய்கறிகளை சுத்தம் பண்ணி வச்சு, வெங்காயத்தை சுத்தம் பண்ணி, தக்காளி சுத்தம் பண்ணி, தக்காளியில் அழுகெல்லாம் பொறுக்கி, காய்கறி வேஸ்ட்லாம் பொறுக்கி, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் 10, 10:30 மணி வரைக்கும், தினமும் 10, 10:30 மணி வரைக்கும் நம்ம இங்கேயும் கஷ்டப்பட்டு வீட்லேயும் போய் சோறாக்கணும், சமைக்கணும், அங்கே இருக்கிற பாத்திரங்களெல்லாம் கழுவணும், தூங்கும்போது வாஷ் பேசினில் ஒரு பாத்திரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தினமும் சங்கிலி மாதிரி ரொட்டீனாக அது செய்யும்போது நம்மளுக்கும் ஒரு நாள் ரெஸ்ட்டு கிடைக்காதா, லீவே கிடைக்காதா, என்னடா வாழ்க்கை, என்னடா இது, இப்படி கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சாலும் கொஞ்சம் காசு கையிலே நிற்க மாட்டேங்குதே, எதுக்காகடா நம்ம இந்த வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படியெல்லாம் ஒரு சில நேரம் எனக்கு தோணும். எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுமா, இல்லை எல்லாருக்குமே அப்படி தான் சொந்த தொழில் பண்ணுறாங்க அத்தனை பேத்துக்கு இப்படி தான் கஷ்டமாக இருக்குமா? இப்போ ஒரு ஆம்பளையாக ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க வந்து சப்போர்ட் பண்ணி வீட்டில் சமைச்சு வைக்கிறது, வீட்டு வேலையெல்லாம் அவங்க பார்த்துருவாங்க. இப்போ ஒரு பொண்ணாக ஒரு இந்த மாதிரி காய்கறி கடையோ டீ கடையோ பேக்கரியோ ரன் பண்ணால் எவ்வளோலாம் கஷ்டத்தை தாங்க வேண்டியதாக இருக்குது.
உண்மைக்குமே பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த காய் இன்றைக்கி 10 கிலோ வந்து, இன்றைக்கி 20 கிலோ வந்துச்சு இந்த காய், இந்த கத்திரிக்காய். இந்த 20 கிலோ கத்திரிக்காய் இன்றைக்கே விற்றா தான் இதில் 5 ரூபா லாபம் வச்சு நம்ம எடுக்க முடியும். இந்த வந்த 20 கிலோ காயில் 10 கிலோ காய் வேஸ்ட்டுன்னா விற்காமல் நின்றுச்சுன்னா அடுத்த நாளைக்கு இது வாடி போயிடும். அடுத்த நாளைக்கு நம்ம என்ன பண்ணோம், இன்றைக்கி 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம்னா 110 ரூபா போடலாம். ஆனால் நாளைக்கு அந்த 110 ரூபா போட்டோம்னா வாங்க மாட்டாங்க. ஏன்னா காய் வாடி போச்சுங்க, நல்லா இல்லைங்க, வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம 100 ரூபாய்க்கு வாங்கினா 95 ரூபாய்க்கு போடணும், 15 ரூபாய்க்கு விட்டு கொடுத்து போடணும். அப்போ தான் அந்த காய் விற்கும். இந்த காய் மட்டும் இல்லைங்க, இந்த பாருங்கள் மேலாக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. நாளைக்கு சாயங்காலம் இது பார்க்கும்போது, நாளைக்கு காலையில் இது பார்க்கும்போது கொஞ்சம் வாட்டமாயிரும். வாட்டமாகும்போது நேற்று 40 ரூபா சொன்னீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, இன்றைக்கும் 40 ரூபா சொல்கிறீங்க. அப்போ என்ன பண்ண முடியும், 5 ரூபா கம்மி பண்ணி 35 ரூபா போட்டு கொடுத்தோம்னா அதில் நம்மளுக்கு 5 ரூபா 10 ரூபா போகும். அதே மாதிரி கேரட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொட்டும்போது பல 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 பலன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ராசி கேரட்டு நம்பர் 1. இன்றைக்கி 20 கிலோ வாங்கினோம், இவ்வளோ தான் இருக்குது, தீந்துருச்சு, இவ்வளோ தான் இருக்குது. இன்றைக்கி லாஸ்ட்டு இப்போ மணி வந்து கரெக்டாக 10 பத்தாச்சு. இதே மாதிரி வெள்ளரிக்காய் வாங்கினா 10-15 கிலோ வாங்கினா ஒரு 4 கிலோ நின்றுச்சு. பீன்ஸ் ஒரு 10 கிலோ வாங்கினா ஒரு 2-3 கிலோ நின்றுச்சு. வாங்குற காய் அன்னைக்கு அன்னாடு விற்றா மட்டும்தான் இதில் போட்ட காசு நம்ம எடுக்க முடியும். விற்கலாம் அப்படின்னா கை காசும் சேர்ந்தா உள்ளே போகும். இது எப்படி உள்ளே போகும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி விற்றா அது காசு, நாளைக்கு விற்றா பாதி காசு, அடுத்த நாளைக்கு இருந்து காய்கறி இருந்தால் அது வேஸ்ட்டு, குப்பைக்கு தான் போகும், இல்லை ஆட்டுக்குட்டிக்கு போகும், இல்லைன்னா குப்பை வண்டியில் வந்து மக்கும் உரம் தனியாக, மக்காத உரம் தனியாக போட சொல்கிற மாதிரி காய்கறி வேஸ்ட்டாக தனியாக எடுத்துக்குவாங்க. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, காய்கறி கடை வச்சு எவ்வளோ தூரம் எவ்வளோ தான் நீங்கள் பார்த்து பார்த்து காய்கறி நீங்கள் 10 கிலோ வாங்குங்க, 5 கிலோ வாங்குங்க, இல்லை இன்றைக்கி 20 கிலோ விற்கும் அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா அந்த 20 கிலோ அந்த அன்றைக்கி விற்காது. இல்லை இன்றைக்கி 10 கிலோ தான் விற்கும், இன்றைக்கி 5 கிலோ தான் விற்கும் அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா, ஆனால் அந்த 5 கிலோ விற்று நிறைய பேர் அந்த அன்றைக்கி அந்த காய்கறிக்கு மட்டுமே வருவாங்க. இப்போ கத்திரிக்காய் மட்டும் இப்போ 10 கிலோ மட்டும்தான் விற்கும் அப்படின்னு 10 கிலோ நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா 10 கிலோ மட்டும் அந்த 10 கிலோவுக்கு மேலே விற்று சாயங்காலம் 7 மணிக்கெல்லாம் காலி ஆயிரும். காலையில் வாங்கி போட்டீங்கன்னா 7 மணிக்கெல்லாம் காலியாயிரும். 7 மணிக்கு மேலே வர கஸ்டமர்லாம் இந்த கடைக்கு போனால் கத்திரிக்காய் இல்லை கத்திரிக்காய். ஆனால் நம்ம வாங்கி குமிச்சு வச்சுருப்போம். ஆனால் அப்போல்லாம் வர மாட்டாங்க. எந்த காய் எப்போ இல்லையோ அப்போ மட்டும்தான் வருவாங்க. அவங்கள சொல்லி குறையில, நம்ம மேலே தப்பு. ஆனால் விற்கும்னு நினச்சி நம்ம மலையாட்டம் வாங்கி போட்டால் அந்த அன்னைக்கு விற்றா மட்டும்தான் அது கஸ்டமருக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷாக போய் சேரும், நமக்கும் அன்னைக்கு அன்னாடு காசு எடுக்க முடியும். இன்றைக்கி விற்கல இந்த காய் நின்றுச்சு அப்படின்னா அதில் வந்து நமக்கு அந்த காசு 10 ரூபா லாஸ். அடுத்த நாள் இருந்தால் சுத்தமாக லாஸ். 2 நாள் விற்கலாம், 3ஆவது நாள் அந்த காய்கறி வேஸ்ட்டு. எவ்வளவோ கஷ்டங்கள், உடம்பு ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எத்தனை பேர் என்ன மாதிரி காய்கறி கடை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க, எத்தனை பேர் லாபம் எடுத்திருக்கீங்க, இதில் எவ்வளோ வருமானம் வருது எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் வைக்கும்போது நல்லா ஒரு 6 மாதம் நல்லா எங்களுக்கு லாபத்தை கொடுத்துச்சு.
தினம் தினம் வேலை செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஓகே அப்படின்னு இருக்கும். இப்போ போக போக ஏன்டா இது நடத்துகிறோம், ஏன்டா இது மாதிரி இருக்கிறோம், ஏன்டா இந்த கடை வச்சுருக்கோம் அப்படின்னு என்னென்னமோ தோணுது. ஏன்னா இப்போ நாங்கள் இந்த பஸ் ஸ்டாப்பில் கடை வைக்கும்போது எந்த கடையுமே இல்லை, கூறு காய்கறி மட்டும்தான் இருக்கும். காலையில் சாயங்காலம் மட்டும்தான் கூறு காய்கறி மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 4 கடைக்கு ஒரு காய் கடை, 4 கடைக்கு ஒரு காய் கடை. ஏன்னா சாயங்காலம் 7 மணிக்கு எங்கள் கடையில் ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்தா போல் நிற்பாங்க பில் போடுறதுக்கு. அதை பார்த்துட்டு ஓ இந்த கடையில் நல்லா வியாபாரம் ஆக மாட்டேங்குது, ஏன் நாம இந்த கடை வைக்கக்கூடாதுன்னு காய்கறி கடையே வைக்கிறாங்க. ஏன்னா அந்த 4 கஸ்டமர் வர 4 கஸ்டமரும் நாலாக பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா நீயும் பிழைக்க முடியாது, நானும் பிழைக்க முடியாது. ரொம்ப ரொம்ப வேதனை. வாங்கி போட்டால் அவங்களுக்கும் விற்காது, நம்மளுக்கும் விற்காது. கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, நம்ம இதில் காம்படிஷன் வியாபாரம் வேறு. நம்ம தக்காளி 20 ரூபாய்க்கு வாங்கி 22 ரூபா ஒரு 2 ரூபா லாபம் வச்சு போடலான்னா விட மாட்டாங்க. அவங்க 20 ரூபாய்க்கு வாங்கி 18 ரூபாய்க்கு போடுவாங்க. ஏன்னா அவங்க கடைக்கு கூட்டம் போகணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், 20 ரூபாய்க்கு வாங்கி 21 ரூபாய்க்கு போட்டோம்னா என்ன சொல்லுவாங்க, ஆமாம்மா நீங்கள் உங்கள் கடையில் 1 ரூபா எச்சு, அந்த கடையில் 1 ரூபா கம்மி, 2 ரூபா கம்மி, அங்கே தக்காளி நாங்கள் அங்கேயே போய் வாங்கிக்கிறோம், எதுக்கு நாங்கள் 2 ரூபா எச்சு கொடுத்து வாங்கணும்? இது வந்து என்ன தெரியுது, அவன் தக்காளி கம்மியாக போட்டு நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு புடலங்காய் 40 ரூபா போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், வந்தது நான் 35 ரூபா போகிறது 5 ரூபா சேர்த்து 40 ரூபாய்க்கு போகிறேன்னு வச்சுங்களேன். அவன் வந்து இதே புடலங்காய் அதே மார்க்கெட்டில் அதே தோட்டத்துக்காரங்கிட்ட நாங்கள் வாங்குற தோட்டத்துக்காரங்கிட்டே அவங்களும் வாங்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க 50 ரூபா போட்டிருப்பாங்க, நம்ம 40 ரூபா போட்டிருப்போம். அப்போ என்ன நினைப்போம், அப்போ அதில் 2 ரூபாய் விட்டுட்டு இதில் 10 ரூபாய் பிடிச்சிக்கிறாங்க. 2 காய் எடுத்தால் ரெண்டு பேர் 2 காய் எடுத்தால் அது அந்த தக்காளி காசு இதில் வந்துடுதா, 2 மடங்காக வந்துடுதா? இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ ரொம்ப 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 கஷ்டம், ரொம்ப ரொம்ப வேதனை. இதுலேருந்து மீளவும் முடியல, இந்த கடையை நடத்தவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப வேதனையான காய்கறி கடை வச்சு, காய்கறியெல்லாம் வேஸ்டேஜ் ஆகிற காய்கறி கடை வச்சு இதில் நிறைய. ஆனால் 6 மாதம் காசு வந்துச்சு, இல்லைன்னா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். 6 மாதம் காசு வந்துச்சு. ஆனால் 6 மாதத்துக்கு அப்புறம் தினம் தினம் வட்டிக்கு வாங்கி, தினம் ஃபைனான்ஸுக்கு வாங்கி, அந்த Finance கட்டுறக்கே சரியாக இருக்குது.
Rupees 140 received on PhonePe.
இந்த இடம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து, இந்த இடம் மட்டும்தான் நில வாடகை. இதில் போட்டிருக்கிற ஷெட் எல்லாமே நம்ம போட்டது, 4 லட்ச ரூபா செலவு பண்ணி நம்ம போட்டது. ஆனால் வைக்கும்போது தெரியல. ஆனால் இப்போ ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காம்படிஷன் கடை வந்தாங்காட்டி இப்போ இந்த கடை இல்லைன்னா இன்னொரு கடை, இந்த கடை இல்லைன்னா இன்னொரு கடைன்னு 4 கடைக்கு ஒரு கடை, 4 கடைக்கு ஒரு கடை இருக்கிறதுனால ஜனங்களுக்கு வந்து இந்த கடை இல்லைன்னா என்னப்பா அந்த கடைக்கு போகலாம். முதல்லலாம் அந்த கடை இருக்காது. 3 ஸ்டாப், 3 பஸ் ஸ்டாப் தள்ளி தான் ஒரு கடை இருக்கும். 2 பஸ் ஸ்டாப் தள்ளி தான் ஒரு கடை இருக்குது. இப்போல்லாம் அப்படி இல்லை, ஒரு பஸ் ஸ்டாப்பில் 4 கடை 5 கடை. ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அவங்களும் பொழைக்க முடியாது, நம்மளும் பொழைக்க முடியாது.
நானும் இதை பற்றி நிறைய யூடியூப்பில் பேசி பேசி போடணும், நம்ம மனவேதனையெல்லாம் மக்கள்கிட்ட கொட்டணும். இந்த மாதிரி எங்களை நாங்கள் தான் இப்படி கஷ்டப்படுறோமா, எங்களை மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேருக்கு. நான் என்ன ஒரு பேக்கரி ஆகட்டும், ஒரு பேக்கரி வச்சா பக்கத்தில் ஒரு பேக்கரி வைப்பான், ஒரு காய் கடை வச்சா காய் கடை பக்கத்தில் ஒரு வைப்பாங்க, ஒரு மளிகை கடை வச்சா மளிகை கடை பக்கத்தில் ஒரு மளிகை கடை. யாருமே இந்த ஜனங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர், இப்போ நான் காய் கடை வச்சேன்னா பக்கத்தில் வந்து பேக்கரி வைக்கலாம், அதுக்கு அந்த பக்கம் வந்து ஹோட்டல் வைக்கலாம், அதுக்கு அந்த பக்கம் செருப்பு கடை வைக்கலாம். அந்த மாதிரி வச்சா பரவாயில்ல. நான் காய் கடை வச்சா ரெண்டு கடை தள்ளி காய் கடை வச்சா, நான் பேக்கரி வச்சா ரெண்டு கடை தள்ளி பேக்கரி வச்சா யார் பிழைக்க முடியும்? யாருமே பிழைக்க முடியாது. உண்மைங்க, சத்தியம் நான் சொல்கிறது. என்ன சொல்கிறது, இன்னும் சொந்த தொழில் செஞ்சால் என்னெல்லாம் கஷ்டம், என்னெல்லாம் லாபம், என்னெல்லாம் நட்டம்னு சொல்லி நம்ம தினம் தினம் பார்க்க போகிற வீடியோவில் பேசலாம். Okay friends, bye.